இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அனைத்து தேவேந்திர குல சொந்தங்களுக்கும் வணக்கம். இப்போது நடக்கிறத பார்த்தா என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. தயவுசெய்து இந்த வீடியோ ஒரு 2-3 நிமிஷம் இருந்தாலும் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இதனால் ஒரு ஒரு தேவேந்திர குல ஓட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செலுத்தணும்னு தான் என்னோட இதை நான் கேட்டுக்கிறேன். அதுக்கு ஒரு சில காரணம்லாம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதை கண்டிப்பாக கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதிப்புக்குரிய தலைவர் ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், மதிப்புக்குரிய ஐயா கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் வேறு வேறு திசையில் ஒரு சில அரசியல் செயல்பாட்டோட செயல்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த தேவேந்திர குல இளைஞர்களும் சரி, ஒட்டுமொத்த தேவேந்திர குல சொந்தங்களும் நினைத்த ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டு பேரும் ஒரே அணியில் சேர்ந்து நம்ம பட்டியல் வெளியேற்றமும் தேவேந்திர குல வேளாளர் அரசாணையும் கொண்டு செல்லணும்னு தான் நம்ம நினச்சோம். அப்படி நினைக்கும் போது ரெண்டு பேருமே வேறு வேறு இதில் இருந்தாங்க. அது எல்லாருமே இது ஒன்று சேர்ந்தால் மட்டும் சாத்தியம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுதான் உண்மை. தற்போது பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டணியில் அவங்களோட கருத்து வேறுபாடுகள்லாம் மறந்துட்டா கூட இந்த தேவேந்திர குல இளைஞர்களும் ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் இதுதான் நினைக்கிறாங்கன்னு தன்னோட மனசை மாற்றிக்கிட்டு முழுக்க முழுக்க தேவேந்திரர்களுக்கு இப்போ திருப்பி பணியாற்றுறதுக்கு அவங்க நிறைய முயற்சி திருப்பி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எடுத்திருந்தாங்க, எடுக்கலைன்றதை விட இப்போ அதிகமாக எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்க சூழலில் பார்த்தீங்கன்னா தேவேந்திரனுக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லும் போது யாரும் போடலை, திராவிடத்துக்கு தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ திருப்பி அதே தான் நடக்க போகுதுன்னு எனக்கு தோணுது. இது எப்படி நடக்க போகுது என்னன்னு ஒன்றும் புரியல. இது என்ன பேசுறதுன்னு எனக்கு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உங்களை மாதிரி பெரியவங்க இளைஞர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் நடக்கிற ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலையும் இடைத்தேர்தலையும் நிறைய சுயேட்சை வேட்பாளர் நிற்கிறாங்க. அது மகிழ்ச்சி தான். இந்த டயத்தில் அது தவிர்க்க வேண்டியதாக நான் கருதுகிறேன். இதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க ஒருத்தரால் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற முடியுமா என்னன்னு தெரியல. கணிசமான ஓட்டு கூட வாங்கலாம், வாங்குறதுனால எந்த ஒரு பயனும் இல்லை. நம்மளுக்கு கொடுத்த ஒரே வாய்ப்பு இதுதான். ADMK யும் சரி BJP யும் சரி நம்மளுக்கு ஒரு சிறிய வாய்ப்பு கொடுத்துருக்கு. இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தலைன்னா இதுக்கப்புறம் இந்த தேவேந்திரர்கள் எழுச்சி பெறுவார்களா என்னன்னு ஒரு சந்தேகம்தான். ஏன்னா இரண்டு தலைவர்களும் ஒரே மேடையில் உட்கார வச்சு ஒட்டுமொத்த தேவேந்திர ஓட்டும் ஒரு சைடு விழுந்தா கண்டிப்பாக அந்த அணி ஆட்சியை பிடிக்கின்றது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அதே தான் இப்போ இருக்கிற எம்பி தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா 40 தொகுதியும் நம்மளால் பிடிக்க முடியல. நம்ம கணிசமாக சொல்கிறோம், 32 மாவட்டத்தில் இருப்போம், 40 பாராளுமன்ற தொகுதியில் 20 தொகுதிக்கு மேலே நம்மளோட கணிசமான ஓட்டு இருக்குது அப்படி இப்படின்னு நம்ம வலைதளங்களையும் முகநூல்களையும் நிறைய பரப்புரை செய்கிறோம். அப்போ அப்படி பரப்புரை செய்யும்போது இந்த இதை நம்ம செஞ்சால் மட்டும்தான் அவங்களால அதை ஏற்றுக்க முடியும். இவ்வளோ தூரம் இருக்கும்போது பல தொகுதியில் நம்ம வேட்பாளர் சுயேட்சையாக நிற்கிறாங்க. அது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ரெண்டு தலைவரும் இருந்தும் தோற்கடிக்கிறதுக்கு நிறைய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க கிருஷ்ணசாமி அவர்களுக்கு. அது எந்த லெவல் போய் முடியும்னு எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். வெற்றி பிரகாசமாக இருக்கிறதா இருந்தாலும் தோல்விக்கான முயற்சியை நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்மளோட துரோகிகள், விரோதிகள்லாம். இது தெரிஞ்சும் இந்த டயத்தில் நீங்கள் திமுகவுக்கும் சரி, மற்றபடி சொந்தக்காரவங்க எங்கள் அப்பா இருக்காங்க, நாங்கள் திமுகவிலே இருந்துட்டோம், அதனால் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இனத்தை கண்டிப்பாக யார் வந்தாலும் காப்பாற்ற முடியாது. இருக்கிற ஒரே வாய்ப்பை நீங்கள் ஒவ்வொரு டயத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறுறது இந்த தேவேந்திர இனமாக மட்டும்தான் இருக்கும். ரெண்டு தலைவர் ஒன்றா சேர்ந்தா நாங்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்கிறீங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் உங்கள் ஓட்டை எடுத்துகிட்டு போயிட்டு திமுகவுக்கு போடுவோன்றீங்க. கேட்டால் அவங்க கொள்கையில் வந்து இந்த மாதிரி பேசியிருந்தா நல்லா இருக்குன்றீங்க. சுயேட்சை வேட்பாளரை தூண்டி விட்றீங்க. சுயேட்சையாக நின்னா வெற்றி பெறலான்னு அவங்களுக்கு ஒரு ஆசையை தூண்டுறீங்க. இதெல்லாம் எந்த வகையில் சாத்தியமாகும்னு சத்தியமாக தெரியல. சுயேட்சையாக நிற்கிற யாரையும் நான் குறை சொல்வதுக்காக இல்லை. இது வெற்றி சாத்தியமா என்று பார்த்தா அதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த தேவேந்திரர்களுக்கும் தேவேந்திரருக்கு ஓட்டு போட்டிருந்தா எப்பயோ ஜெயிச்சிருப்பானே, அந்த முயற்சி இன்னும் நடக்கலை. இந்த முறை நம்ம அதிமுக ஓட்டு போட்டு நம்மளோட பலத்தை காமிச்சதுக்கு அடுத்த முறை தான் நம்ம இந்த மாதிரி இப்போ நம்ம எங்கெங்கே பரவலாக அதிக எண்ணிக்கையோடு இருக்கோமோ அந்த இடத்துல நம்ம வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெற முடியும். ஆனால் இந்த முறை நம்ம அதிமுகவை தவிர வேறு எந்த அணிக்கும் ஓட்டு போடுறதில்ல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த அளவு நம்மளோட தேவேந்திர குல வேளாளர் அரசாணையும் பட்டியல் வெளியேற்றையும் எடுத்துகிட்டு போய் செல்ல முடியும்னு தெரியல. தயவு செய்து இந்த மாதிரி ஒரு பரப்புரையை நீங்கள் தயவு செய்து பல முகநூலில் எல்லாத்துலேயும் பரப்புங்க. நம்ம ஓட்டு முழுக்க முழுக்க நம்ம ரெண்டு தலைவர் சார்ந்த கட்சிக்கு மட்டும்தான் விழணும். அதுக்கு நீங்கள் என்ன முயற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய முயற்சி எடுத்து போயிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இது முழுமையாக நம்ம ஓட்டு அவங்களுக்கு விழுந்தால் மட்டும்தான் நம்ம பட்டியல் வெளியேற்றமும் தேவேந்திர குல வேளாளர் அரசாணையும் நடக்கும் என்பது என்னோட கருத்து. இது உங்களுக்கும் தெரியும். இது மாதிரி நிறைய ஒரு குழப்பம்லாம் இருக்குது. டெய்லி ஒவ்வொரு நாளும் இந்த இனத்தை பற்றி நினைக்கும் போது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. எனக்கெல்லாம் 28 வயசு ஆகுது. இந்த வயசில் என்னோட இனம் இப்படி இருக்குதே. நான் 2 முறை வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் ஓட்டர் ஐடி எடுத்ததுலேருந்து 2 முறை திமுகவுக்கு வாக்களிச்சிருக்கேன். அழிச்சப்போ பார்த்தீங்கன்னா எப்போ என் இனத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டனோ அப்போயிலேருந்து அந்த திராவிடத்தை அப்படியே புறக்கணித்தேன். எனக்கு அதிமுகவும் சுத்தமாக பிடிக்காது. தற்போது சூழலில் நம்ம இனத்துக்கு இதுதான் ஒரு வழி அப்படின்னு தெரியும் போது அது கண்டிப்பாக போட வேண்டிய சூழலில் நான் இருக்கிறேன்றதால கண்டிப்பாக அதை நான் அதுக்கு தான் போடுவேன். அது மாதிரி ஒட்டுமொத்த தேவேந்திர குல இளைஞர்களும் அனைத்து பெரியோர்களும் படித்தவங்களும் அரசியலில் இருக்கிற எல்லாருமே நீங்கள் அதை முழுக்க முழுக்க இதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நிறையா பேசணும்னு நினைக்கிறேன். இதோட முடிச்சுக்கிறது நன்றி நினைக்கிறேன். வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar TV என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.